நான் GPay, PhonePe, Paytm, Q R code மூலமா பணம் செலுத்தி டிக்கெட் வாங்கிக்கலாமுண்ணா. தஞ்சாவூர் இருநூத்தி பத்துண்ணா, திருச்சி நூத்தி அறுபத்தஞ்சுண்ணா, கரூர் நூறுண்ணா.
நம்ம ஊரு பஸ் கண்டக்டர் இவ்வளவு பொலைட்டா பயணிகள் கிட்ட பேசுறத இப்பதான் நான் முதல் முறையா பாக்குறேன். ஜிபே, பேடிஎம் எது வேணாலும் யூஸ் பண்ணி நீங்க டிக்கெட் வாங்கிக்கலாம் அப்படின்றத பயணிகளுக்கு விளக்கி சொல்றாப்புல. தொலைதூர பயணம் செல்லும் போது உங்களுக்கு ஒரு சில அவசரங்கள் ஏதாவது இருக்கலாம், ஒருவேளை வாந்தி வரலாம். அப்படி இருந்தாக்கா கொஞ்சம் முன்கூட்டியே சொல்லுங்க, வாகனத்தை நிறுத்துறேன், நீங்க வாந்தி எடுத்துட்டு ஃப்ரெஷ் அப் ஆனதுக்கு அப்புறம் வண்டியை கிளப்பி எடுத்துன்னு போகலாம் அப்படின்னு சொல்றாப்புல.
இது உங்கள் பேருந்து, நாங்க கொஞ்சம் அளவு சுத்தமா வச்சிருக்கோம். நீங்களும் கொஞ்சம் சுத்தமா வச்சிருக்க உதவுங்க. ஏதாவது வாமிட் கீன்னு வந்தா சொல்லுங்க, நான் நிறுத்துறேன். நீங்க வாமிட் எடுங்க, ஃப்ரெஷ்அப் ஆகி போய்க்க, ஒன்றும் தப்பு இல்லை.
இது நம்மளுடைய வாகனம், நாங்க சுத்தமா வச்சிருக்கிறோம், நீங்களும் சுத்தமா வச்சுக்கணும் அப்படின்னு பயணிகளுக்கு அறிவுறுத்துறாப்புல.
தயவு செஞ்சு கொஞ்சம் சுத்தமா வச்சுக்கிறதுக்கு எங்களுக்கு கொஞ்சம் உதவுங்க. சரியா? உங்கள் பயணம் இனிதே நடைபெற எங்களுக்கு நல்வாழ்த்துக்கள்.
எனக்கு கொஞ்சம் கருத்து தெரிஞ்சதுல இருந்து பஸ்ல தான் நான் ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு பயணப்பட்டு போய் வந்துகிட்டு இருக்கிறேன். நாற்பது வருஷமா போய்கிட்டு இருக்கிறேன். எந்த ஒரு கண்டக்டரும் இவ்வளவு பொறுமையா இவ்வளவு விளக்கி சொன்னது கிடையாது, அதுவும் இவ்வளவு அன்போட சொன்னது கிடையாது. இந்த நாட்கள்ல இப்படிப்பட்ட ஒரு ஆளா, என்ன மனுஷையா நீ?
மீண்டும் ஒரு முறை உங்கள் பயணம் இனிதே நடைபெற எங்களுக்கு நல்வாழ்த்துக்கள். இரவு வணக்கம்.